வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, வேதன அதிகரிப்பு ஒப்பந்தம் கைச்சாத்து. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களுக்கு நிவாரணம் இல்லை, நீதி அமைச்சின் அதிரடி தகவல். தேங்காய் எண்ணெய் தொடர்பில் எச்சரிக்கை, விலையும் அதிகரிக்கும் அபாயம். நிலக்கரி ஊழல் மோசடி, மார்ச் மாதத்திற்கு பின் மின் தடை ஏற்படும் அபாயம், எச்சரிக்கும் எம்பி. மாணவர்களை வேறுபடுத்தி பார்க்க தடை, ஆசிரியர்களுக்கான விசேட அறிவுறுத்தல். பாரிய போராட்டத்திற்கு தயாராகும் சுகாதாரத்துறை தொழிற்சங்கங்கள், சமன் ரத்னபிரிய எச்சரிக்கை. போதை சாரதிகளை பிடித்தால் பணப்பரிசு. தமிழ்நாட்டில் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கையர்களின் உதவிகள். இலங்கையில் நாளொன்றுக்கு நூறு புதிய புற்றுநோயாளிகள் அடையாளம். சுதந்திர தினத்தன்று விடுவிக்கப்படவிருந்த கைதி சிறைச்சாலையிலிருந்து தப்பியோட்டம்.
அவையமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தங்கள் இன்று கைச்சாத்திடப்பட்டன.
பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் இந்த நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. அதற்கமைய பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீட்டை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதியினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டது. இதன்படி அடிப்படை வேதனத்தை ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாவாக இருநூறு ரூபாய் அதிகரிப்பதற்கும் வருகைக்கான கொடுப்பனவாக இருநூறு ரூபாயினை அரசாங்க நிறுவனங்களினூடாக செலுத்துவதற்கும் இணக்கம் காணப்பட்டது. அதற்கமைய இந்த வேதன அதிகரிப்பிற்காக பாதீட்டில் ஐந்தாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டாலும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படாது என்று நீதியமைச்சு அறிவித்துள்ளது.
எனினும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து இதுவரை வழக்கு தாக்கல் செய்யப்படாதவர்களின் தகவல்கள் இருந்தால் அது குறித்து ஆராய்வதாகவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் குறித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அதற்கமைய புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் குறித்து பொதுமக்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் என பலதரப்பட்ட தரப்புகளும் தங்களுடைய கருத்துக்கள் மற்றும் யோசனைகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நீதி அமைச்சர் குறிப்பிட்டார். அதற்கு பின்னர் சட்ட வரைவு குழுவை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் வழக்கு விசாரணைகளின் கீழ் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
தேங்காய் எண்ணெய் மற்றும் பாமெண்ணெய் ஆகியவற்றின் மீது நிலவும் விசேட வரியை நீக்குவதற்கு அரசாங்கம் முன்வைத்துள்ள வரவு செலவு திட்ட யோசனை காரணமாக தேங்காய் எண்ணெயுடன் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணெய் வகைகளை கலந்து சந்தைக்கு கொண்டு வரும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கம் இதனை சுட்டிக்காட்டியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே இதன் மூலம் உள்ளூர் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கும் அபாயமும் எழுந்துள்ளதாக தெரிவித்தார். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கக்கூடும் என அவர் தெரிவித்தார். அந்த நிலைமை காரணமாக பாம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகள் சந்தையில் அதிகமாக புழக்கத்திற்கு வரும் அபாயம் உள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். வைத்தியர்களின் கருத்துப்படி அதிக சூட்டில் உணவை பொரிப்பதற்கு தேங்காய் எண்ணெய் மட்டுமே உகந்தது எனவும் பாம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகளை பயன்படுத்துவது சுகாதார அபாயங்களை அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் தென்னை சார்ந்த உற்பத்தியை ஏற்றுமதி செய்பவர்கள் உள்ளூர் சந்தைக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கான தேங்காயை வெளிநாட்டு ஏற்றுமதிக்கு பயன்படுத்துவதால் உள்நாட்டு சந்தையில் தேங்காய் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அதன் மூலம் நுகர்வோர் பாம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகளை நுகர்வதற்கு தள்ளப்படும் நிலை ஏற்படும் எனவும் ரஞ்சித் விதானகே மேலும் தெரிவித்தார்.
லங்கா நிலக்கரி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்காக இறக்குமதி செய்த நிலக்கரி தரம் குறைந்தவை என்பது அம்பலமாகியுள்ள நிலையில் இதன் பின்னணியில் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை விடவும் பாரிய ஊழல் இடம்பெற்றுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் குற்றம் சுமத்தியுள்ளார்.
எதிர்கோட்டையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பிரதான அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர், நிலக்கரி இறக்குமதிக்கான கொள்முதல் செயல்முறையின் ஆரம்பத்திலிருந்தே பாரிய முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். பொதுவாக நாற்பத்தி இரண்டு நாட்கள் வழங்கப்பட வேண்டிய கொள்முதல் கால அவகாசம் இருபத்தி ஒரு நாட்களாக குறைக்கப்பட்டதன் மூலம் பல நிறுவனங்களின் பங்கேற்பு தடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகுதியற்ற சிறிய நிறுவனங்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் அடிப்படை நிபந்தனைகள் அரசாங்கத்தினால் மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்திற்கு தேவையான ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் கலோரி பெறுமதி தரம் கொண்ட நிலக்கரி இறக்குமதி செய்யப்படவில்லை என்பதை தாம் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியேயும் ஏற்கனவே வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்ட அவர், தர பரிசோதனை அறிக்கை கிடைப்பதற்கு முன்னரே நிலக்கரி உலைகளுக்கு செல்லப்பட்டதாக தெரிவித்தார். தற்போது இந்தியாவிலிருந்து கிடைத்துள்ள அறிக்கைகளின்படி இந்த நிலக்கரி தரம் குறைந்தது என்பது உறுதியாகியுள்ளது. தரம் குறைந்த நிலக்கரியை பயன்படுத்துவதால் மின் உற்பத்தி நிலையத்தின் இயந்திரங்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதுடன் முழுமையான மின் உற்பத்தியை செய்ய முடியாமல் போவதால் ஏற்படும் மின்சார பற்றாக்குறையை ஈடு செய்ய டீசல் மின் நிலையங்களை நாட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டுக்கு ஏற்படும் பாரிய நிதி இழப்பு மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து முறையான மதிப்பீடு எதுவும் செய்யப்படவில்லை என அவர் கவலை வெளியிட்டார். முதல் நிலக்கரி கப்பலுக்கு இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் டொலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவதில் எவ்வித வெளிப்படைத்தன்மையும் இல்லை என்றும் தரம் குறைந்த நிலக்கரி காரணமாக டெண்டரை ரத்து செய்ய வேண்டிய நிலையை தவிர்க்கவே அரசாங்கம் இவ்வாறான அபராதத்தை அறவிட்டு வருவதாகவும் மரிக்கார் தெரிவித்தார். தற்போது வந்துள்ள மூன்றாவது கப்பலில் தரம் குறைந்த நிலக்கரி இருப்பதாக தகவல் கிடைத்துள்ள நிலையில் தரமற்ற நிலக்கரி பயன்பாட்டினால் மார்ச் மாதத்திற்கு பிறகு நாட்டில் மீண்டும் மின்வெட்டு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
அவசர நிலை ஏற்பட்டால் மாணவர்களுக்கு உதவுவதற்காக ஆசிரியர்களுக்கான வழிகாட்டுதல்களின் தொகுப்பை வெளியிட தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதற்கமைய ஆசிரியர்கள் மாணவர்களுக்காக எவ்வாறான விடயங்களை முன்னெடுக்க வேண்டும், எவ்வாறான விடயங்களை செய்யக்கூடாது என இரண்டு பிரிவுகளாக இந்த வழிகாட்டல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி மாணவர்கள் சீருடை, காலணிகள் மற்றும் ஏனைய பாடசாலை உபகரணங்கள் இல்லாமல் பாடசாலைக்கு வருகை தந்தால் அவர்களை வித்தியாசமாக நடத்தக்கூடாது என்றும் மாணவர்கள் கூறுவதை செவிமடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் பாடசாலையை பாதுகாப்பாக உணரக்கூடிய இடமாக மாற்ற வேண்டும். அத்துடன் அவர்களுக்கு எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை வழங்க வேண்டும் என்றும் அந்த வழிகாட்டலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாணவர்கள் அதிர்ச்சிகரமான சூழ்நிலைகளை மீண்டும் அனுபவிக்க கூடாது. பேரிடர்களை எதிர்கொண்ட மாணவர்களை பாரபட்சமான முறையில் நடத்தக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் ஓய்வறையிலோ அல்லது பாடசாலையில் உள்ள பிற இடங்களிலோ பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் பற்றி விவாதிக்க கூடாது. அதே நேரம் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை மாணவர்களுக்கு வழங்கக்கூடாது என்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை வலியுறுத்தியுள்ளது.
சுகாதாரத்துறையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து பாரிய தொழிற்சங்க போராட்டத்திற்கு செல்ல தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசு தாதியர்களின் சங்கத்தின் தலைவரும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சமன் ரத்னபிரிய தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சுகாதாரத்துறையில் இடம்பெற்று வரும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதை சுகாதார அமைச்சர் வழிவிட்டு செல்கிறார். அதேபோன்று ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோரும் இது தொடர்பில் கலந்துரையாடி தீர்வு காணாமல் காலத்தை வீணடித்து வருகின்றனர். சுகாதாரத்துறை எதிர்கொண்டுள்ள பிரச்சினைக்கு அரசாங்கத்திடம் பதில் இல்லாமையே இதற்கு காரணமாகும். அதே நேரம் தற்போதைய சுகாதார அமைச்சரின் அனுமதியுடன் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ள பல மருந்து பொருட்கள் பாவனைக்கு கூடாது, தரம் குறைந்தது என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் தற்போது பல மருந்து பொருட்களை தடை செய்திருக்கின்றன. இவ்வாறு தடை செய்யப்பட்டிருக்கும் மருந்து பொருட்களுக்கு மாற்று மருந்து பொருட்களை சுகாதார அமைச்சரோ சுகாதாரத்துறையோ அறிவிப்பு செய்வதும் இல்லை. அதேபோன்று வைத்தியசாலைகளில் பாரிய அளவில் வைத்திய உபகரணங்களுக்கு தட்டுப்பாடு இருந்து வருகிறது. சத்திர சிகிச்சைக்கு தேவையான உபகரணங்களுக்கு பற்றாக்குறை இருந்து வருவதால் சத்திர சிகிச்சைக்கு வருபவர்கள் லட்சக்கணக்கில் பணம் எடுத்து வர வேண்டியிருக்கிறது. தேவையான உபகரணங்களை அவர்கள் வெளியில் இருந்தே பெற வேண்டியிருக்கிறார்கள். அத்துடன் சுகாதார சேவைக்கு ஆட்களை புதிதாக இணைத்துக் கொள்வதில்லை. அதனால் சுகாதாரத்துறையின் அனைத்து துறைகளும் செயலிழந்து காணப்படுகின்றன. சேவையை மேற்கொள்ள போதுமான ஊழியர்கள் இல்லை. அதே நேரம் இந்த காலப்பகுதிக்குள் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தாதிய அதிகாரிகள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இதன் மூலம் ஊழியர்களின் பற்றாக்குறை இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. தாதியர்கள் இல்லாமை காரணமாக சில வைத்தியசாலைகளை திறக்க முடியாமல் இருக்கின்றன. அதேபோன்று தாதியர்கள் இல்லாத வைத்தியசாலைகளும் இருக்கின்றன. சுகாதார ஊழியர்களுக்கான பதவி உயர்வுகளும் வழங்கப்படுவதில்லை. இதனால் ஊழியர்களும் சரியான சேவையை வழங்குவதற்கு பின்வாங்கி வருகிறார்கள். இவ்வாறான பிரச்சினைக்கு தீர்வு காண சுகாதார அமைச்சர் தயாரில்லை, அரசாங்கமும் தயாரில்லை, பேச்சுவார்த்தைக்கு வருவதில்லை. அதனால் இந்த பிரச்சினைக்கு அரசாங்கம் விரைவாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்காவிடில் சுகாதார தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து பாரிய தொழிற்சங்க போராட்டத்திற்கு செல்ல நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அவ்வாறானதொரு நிலைக்கு செல்லாமல் அரசாங்கம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றார்.
இந்த ஆண்டின் முதல் இருபத்தி ஆறு நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கைகளின் போது போதைப்பொருள் பயன்படுத்திய நிலையில் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டு எண்ணூற்றி எழுபத்தி நான்கு சாரதிகளை போலீசார் கைது செய்துள்ளனர்.
போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதீர இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மாதம் முதலாம் திகதி முதல் இவ்வாறான சாரதிகளை கைது செய்யும் போலீஸ் அதிகாரியொருவருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசு வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இதுவரை முன்னெடுக்கப்பட்ட இவ்வாறான சோதனைகளில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட சாரதிகள் போதைப்பொருள் பயன்படுத்திய குற்றச்சாட்டில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களில் அதிகமானோர் முச்சக்கர வண்டி மற்றும் பஸ் சாரதிகள் என்பது கவலைக்குரிய விடயமாகும். வாகன உரிமையாளர்கள் இவ்வாறான போதைப்பொருள் பயன்படுத்தும் சாரதிகளிடம் வாகனங்களை வழங்கக்கூடாது. மேலும் பயணிகளும் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். அதிக வேகம், உரத்த சத்தம் கொண்ட இசை அல்லது சாரதியின் நடத்தையில் சந்தேகம் இருப்பின் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து எனும் இலக்கத்திற்கோ அல்லது அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அறிவிக்க முடியும். அத்துடன் கட்டுநாயக்க அதிவேக வீதியின் பேலியகொட பகுதியில் நிலவும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க அமைச்சுடன் இணைந்து புதிய திட்டங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன என்றார்.
டித்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கையர்கள் இரண்டு கொள்கலன் நிவாரணப் பொருட்களையும் நிதியுதவியையும் வழங்கியுள்ளனர். இலங்கை மக்களுடன் தங்களின் வலுவான ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் உள்ள மறுவாழ்வு முகாம்களில் மீள்குடியேற்றப்பட்ட இலங்கையர்கள் புயலை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு இரண்டு இருபது அடி கொள்கலன் அளவிற்கு அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களையும் கணிசமான நிதியுதவியையும் நன்கொடையாக வழங்கியுள்ளனர். இந்த நிவாரண உதவிகள் மீள்குடியேற்ற இலங்கை சமூகத்தின் பிரதிநிதிகளால் சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தில் முறையாக கையளிக்கப்பட்டது. இந்த நிவாரணப் பொருட்கள் யாவும் சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் மூலம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட உள்ளன. பொருள் உதவிகளுக்கு மேலதிகமாக மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கையர்கள் தாங்களாக முன்வந்து ஒருங்கிணைந்த முயற்சிகள் வாயிலாக இந்திய ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று நான்கு நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளனர். இது இலங்கை ரூபாயில் ஏறத்தாழ நாற்பத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் சமனானதாகும். நிவாரணப் பொருட்கள் கையளிக்கப்பட்ட போது துணை தூதரகத்தில் பெருமளவிலான இலங்கை சமூக பிரதிநிதிகள் உடனிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் தங்களின் நிவாரண உதவிகளை இலங்கைக்கு ஒருங்கிணைத்து அனுப்புவதற்கு எடுத்த முயற்சிகளுக்காக துணை தூதரகத்திற்கு அவர்கள் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள நூற்றி ஆறு மறுவாழ்வு முகாம்களில் சுமார் அறுபதாயிரம் இலங்கையர்கள் வசிக்கின்றனர். மேலும் நாற்பதாயிரம் மீள்குடியேற்ற இலங்கையர்கள் முகாம்களுக்கு வெளியே காவல்துறையில் பதிவு செய்து கொண்டு வாழ்கின்றனர். இடம்பெயர்வதால் ஏற்படும் சவால்கள் இருந்த போதிலும் இந்த சமூகங்கள் இலங்கையில் பேரழிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக கூட்டாக நிவாரண உதவிகளை திரட்டிய செயலானது அனைவரின் மனதினை நெகிழ செய்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
இலங்கையில் நாளொன்றுக்கு நூறு புதிய புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதாகவும் அவர்களில் சுமார் நாற்பது நோயாளிகள் உயிரிழப்பதாகவும் தேசிய புற்றுநோய் தடுப்பு வேலை திட்டத்தின் சமூக மருத்துவ நிபுணர் கசரலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பிப்ரவரி நான்காம் தேதி அனுஷ்டிக்கப்படும் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாற்றங்கள் மூலம் இணைவோம் என்பதே இந்த ஆண்டு உலக புற்றுநோய் தினத்தின் கருப்பொருளாகும். உலக சுகாதார ஸ்தாபனம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உலகில் இருபது மில்லியன் புதிய புற்றுநோயாளிகள் பதிவாகியுள்ளனர். புற்றுநோய் தொடர்பான மரணங்களின் எண்ணிக்கை பத்து மில்லியனாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கையில் முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து புதிய புற்றுநோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் புற்றுநோய் காரணமாக பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மரணங்கள் பதிவாகியுள்ளன. புதிதாக பதிவாகும் புற்றுநோயாளிகளில் சுமார் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பேர் பெண்களும் பதினாறாயிரத்தி நானூறு பேர் ஆண்களும் என மருத்துவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பதுளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த ரயிலின் ஜன்னல் வழியாக தலையை வெளியே நீட்டி இயற்கை காட்சிகளை ரசித்தவாறு சென்று பிரான்ஸ் நாட்டு பெண் விபத்துக்கு உள்ளாகியுள்ளார். குறித்த பெண் ரயில் நிலைய உபகரணம் ஒன்றில் மோதி பலத்த காயமடைந்துள்ளார். இந்த விபத்து அம்பிவெல்ல ரயில் நிலையத்தை கடந்தபோது இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த வெளிநாட்டு பெண் உடனடியாக தியத்தலாவை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற உடனேயே செயல்பட்டு அம்பிவெல்ல ரயில் நிலைய அதிபர் மற்றும் ஊழியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு சுவசரியே அவசர ஆம்புலன்ஸ் சேவையை வரவழைத்தனர். காயமடைந்த பெண்ணுக்கு தேவையான முதலுதவிகளை வழங்கி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். மாத்தறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதியொருவர் சிறைச்சாலையிலிருந்து தப்பி சென்றுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தப்பிச் சென்ற கைதி பாணந்துறை குருப்புமுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். குறித்த கைதி சட்டவிரோத மதுபான உற்பத்தி தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். குறித்த கைதி நேற்று மாலை சிறைச்சாலையில் சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபட்டிருந்த போது சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பிலிருந்து தப்பி சென்றுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த கைதி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுவிக்கப்பட இருந்ததாக சிறைச்சாலை அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். தப்பி சென்ற கைதியை தேடும் பணிகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
கரையோர போலீஸ் பிரிவின் ஜிந்துப்பட்டி பகுதியில் கடந்த பதினாறாம் தேதி இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் மற்றொரு சந்தேக நபர் கொழும்பு வடக்கு பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
இத்துப்பாக்கிச் சூட்டில் நாற்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்ததுடன் சிறுவன் மற்றும் சிறுமி ஒருவர் காயமடைந்து கொழும்பு ரிட்ஜ்வே சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். முச்சக்கர வண்டியில் வந்த குழுவினரை இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்தது. அதன்படி இத்துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய குறித்த சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளால் கெட்டியாவத்தை பகுதியில் நேற்று பகல் கைது செய்யப்பட்டதுடன் இதன்போது முச்சக்கர வண்டியொன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் அறுபத்தி மூன்று வயதுடைய கொழும்பு பதிமூன்று பகுதியை சேர்ந்தவர் எனவும் அவர் இன்று புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். சம்பவம் தொடர்பில் கரையோர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
உடுப்பிட்டி பதினைந்தாம் கட்டையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிவலோகம் அருள்செல்வம் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுப்பிரமணியம் சிவராசா அவர்கள் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் திக்கத்தை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கணேசமூர்த்தி மூர்த்தி சிதம்பர பிள்ளை அவர்கள் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அல்வாய் வடக்கை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னையா கனகரத்னம் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.